விஜயை பார்த்து எனக்கெல்லாம் பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை பேசியிருக்கிறது ரொம்ப பெருசா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. லண்டன்ல அரசியல் படிப்பை முடிச்ச அண்ணாமலை சென்னை திரும்பினாரு. அப்ப நிருபர் கிட்ட பேசும்போது என்ன சொன்னாரு அப்படின்னா, பெரிய உச்சத்துல இருக்க அரசியலுக்கு வந்திருக்க விஜய வரவேற்கிறேன், ஆனா திராவிட சித்தாந்தத்தை மட்டுமே விஜய் பேசுறது ஏன் அப்படின்றது எனக்கு புரியல. விஜயை பார்த்து பாஜக பயப்படாது, அரசியல்ல பல சறுக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும், விஜய் எப்படி சமாளிப்பார்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரீசெண்டா 69 படம் தான் என்னோட கடைசி படம் அப்படின்னு அறிவிச்ச தளபதி விஜய் வந்துட்டு அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணி இப்போ அடுத்தடுத்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு. விக்கிரவாண்டியில முதல் மாநாட்டை ரொம்பவே வெற்றிகரமா நடத்தி முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு மாநாட்டுல பேசின தளபதி விஜய் பல அரசியல் கட்சிகளை பத்தியும் பேசினாரு அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அதுக்கப்புறமா பனையூர்ல இருக்க கட்சி அலுவலகத்துல அடுத்த கட்டமா என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல்ல ஈடுபட்டு இருக்க செய்தியையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த வகையில தான் விஜயை பார்த்து எங்களுக்கெல்லாம் பயம் இல்லை அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்கிறது ரொம்ப பெருசா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு.